திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டிலே கோயில் பற்றிய பகுதியிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஊர்த்தொகை என்ற பகுதியை நாம இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற வகையிலேதான் இந்த தலங்களினுடைய பெயரையெல்லாம் நமக்கு காட்டி அங்கே எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை நாம் சென்று வழிபடுமாறு ஆற்றுப்படுத்துகின்ற வகையில் அமைந்தவைதான் இந்த சேத்திரக்கோவை, திருத்தல நாமக்கோவை, ஊர்த்தொகை, நாட்டுத்தொகை, இந்த மாதிரியான பதிகங்கள் எல்லாம். சிவஞான சித்தியார்ல அருணந்தி சிவம் அழகாக ஒரு கருத்து சொல்லுவார். திருக்கோயில் உள்ளிருக்கும் திருமேனி தன்னை சிவனெனவே கண்டு வழிபட வேண்டும். அவ்வாறு கண்டவர்க்கு சிவன் உறைவன் அங்கே. உருக்கோலி மந்திரத்தால் என நினையும் அவர்க்கும் உளன் எங்கும் இல்லன் எங்கும் உளன் எம்பார்க்கும் விருப்பாய வடிவாகி, அதாவது எங்கும் இருக்கின்றவன், எல்லா இடத்தையும் தனக்கு இருப்பிடமாக கொண்டவன் எங்கும் இருக்கின்றான் என்ற வகையிலே இந்த கோவில்களிலே விருப்பாய வடிவோடு எழுந்தருளி இருக்கின்றார். அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்ற. இந்தனத்தின் எரி போல், இந்தனம்னா விறகு, விறகுல தீ இருப்பது போலவும் எங்கும் இருக்கிற இறைவன் தான் ஆலயங்கள்ல விளங்கி நின்று அருள் புரிகிறாங்கிறத விறகுல நிறைந்து மறைந்து இருக்கிற அந்த தீ வந்து அந்த கடைக்கோல் கொண்டு கடையும் போது அந்த விறகுக்குள்ள இருந்து தீ வெளிப்படுகின்றது. அதைத்தான் சொல்கிறார், இந்தனத்தின் எரி போல் மந்திரத்தின் வந்துதித்து, கோவில்ல மந்திரத்தினால் அங்கே எழுந்தருளுகின்றான், வெளிப்பட்டு அருளுகிறான்ங்கிறத சொல்றார். மிகும் சுரபிக்கு எங்கும் உருக்கான ஒண்ணாத பால் முளைப்பால் விம்மி ஒழுகுவது போல் வெளிப்பட்டு அருளுவன் அன்பர்க்கே என்று சிவஞான சித்தியாரிலே வருகின்ற பாடல். விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் அப்பர் பாடல்லையும் இதே கருத்து நமக்கு அமைந்திருக்கும். மறைந்திருக்கின்றவன் தான் இவ்வாறு மந்திரங்கள் கொண்டு அமைக்கப்பட்ட கோவில்களிலே நாம் உணர்வு பூர்வமாக அங்கே வழிபாடு செய்கின்ற பொழுது வெளிப்பட்டு அருளுகிறார். அதைத்தான் இங்கே நமக்கு கோவில்களாக வைத்து காட்டியிருக்கிறார்கள். எப்படி தயிரிலே மத்தை வைத்து கடைகின்ற பொழுது அங்க வெண்ணெய் வெளிப்பட்டு நிற்கின்றதோ அதுபோல இங்கே மந்திரத்தினால் அமைந்த இந்த கோவில்களிலே எம்பெருமான் வெளிப்பட்டு அருளுகின்றார். இதெல்லாம் நமக்கு முதல்ல உணர்வு பூர்வமாக எம்பெருமானை அணுக வேண்டும். அடுத்து மந்திரங்களோடு கூடியதான இந்த கோவில்களிலே அவனை வழிபாடு செய்ய வேண்டும். எங்கும் இருக்கின்ற இறைவன் விரும்பி உறைவது கோவில்களிலே. எம்பெரும் அடியார்களினுடைய உள்ளத்திலும் கோவில்களிலும் விரும்பி உறைவதை தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி என்று மணிவாசகர் சொல்வார் இல்லையா? தலங்கள்ல வந்து விரும்பி தலந்தலமாக சென்று வழிபட்டவர்கள் நம்ம தேவார மூவருமே. சம்பந்தர் சொல்லுகின்ற பொழுது கண்ணுதலான் காதல் செய் கோயில் அப்படிம்பார் ஒரு பாடல்ல. அப்பர் பெருமான் ரொம்ப அழகாகவே சொல்வார், ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் என்ன பயன் என்று கோவிலுக்கு போய் பூ பூவால் ஆஹ் அங்கே வழிபாடு செய்ய வேண்டும். பூவும் நீரும் கொண்டு கோவில்களிலே இறைவனை வழிபட்டு நிற்க வேண்டும் என்ற கருத்தினை நமக்கு உணர்த்துகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிக அருமையாக இந்த கோவில்களுக்கு சென்று தாம் பெற்ற வளத்தை சொல்வர். சால கோயில் உள நின் கோயில் அவை என் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன். கோவிலுக்கெல்லாம் நம்ம சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது நம்மளுடைய மயக்கம் எல்லாம் நீங்கிவிடும். ஐயம், நிறைய சந்தேகம் இருக்கே நமக்கு, அதெல்லாம் தீர்ந்து விடும். வினையும் துறந்தே வானோர் அறியான் அறியானே கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உரைத்த அம்மானே என்று இங்கு கச்சூர் ஆலக்கோயிலிலே எம்பெருமான் விளங்கி நின்று அருள் செய்த தன்மையை வியந்து பாடுகின்ற பொழுது, அந்த மலைமேல் மருந்தாக இருக்கின்ற இறைவனை நோக்கி பாடுகின்ற போது கோவிலுக்கு சென்று வழிபடுவதனுடைய அந்த அருமையை காட்டி நின்றார். இப்படியாக அவர்கள் காட்டிய வழியிலே நாமும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அவர்கள் தந்துள்ள இந்த தலங்களினுடைய கோவையாக அமைந்திருக்கின்ற பதிகங்களை பாடி பயன் பெற வேண்டும். இதுதான் முக்கியம். இதை உணர்த்துவதுதான் அகத்தியர் தேவார திரட்டிலே பதினோராவது பதிகமாக அமைந்திருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய இந்த ஊர் தொகை என்று தொகுத்து காட்டப்பட்ட பதிகமாகும். இதை பற்றிய சிந்தனையை நாம் தொடர்ந்து மேற்கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.